ஒரு நாள் கிங்காங்க்கு திடீர்னு தாங்க முடியாத அளவுக்கு வலி ஆரம்பிச்சிடுது. அப்போதான் அவன் கவனிக்கிறான் தன்னோட ஒரு பெரிய பல் உடைந்து போயிருக்குன்னு. வலி அவ்வளவு மோசமா இருந்ததால எதுவுமே சாப்பிட முடியல. கடைசியில வேற வழி இல்லாம உதவி கேட்க மனிதர்களோட உலகத்துக்கே வரான் கிங்காங். கிங்காங் திடீர்னு வந்ததை கண்டதும் மக்கள் எல்லாம் பயந்துடுறாங்க. ஆனா அவனோட பிரச்சனை புரிஞ்சதும் நாட்டிலேயே இருக்கிற பெஸ்ட் டென்டிஸ்ட அவசரமா கூப்பிடுறாங்க. டாக்டர் கிங்காங்க்கு மயக்க ஊசி போடுறார். அதுக்கப்புறம் காங் கொஞ்சம் அமைதியாகிறான். அதுக்கப்புறம் டாக்டர் கயிறு உதவியோட கீழே இறங்கி அவனோட அந்த பிரம்மாண்டமான வாய்க்குள்ள போய் உடைந்த பல்ல செக் பண்றார். பிறகு ஒரு டிரான்ஸ்போர்ட் விமானம் உதவியோட அந்த பல்லை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் டைட்டேனியம் கொண்டு தயாரிச்ச புதிய பல்ல வைக்கிறார். புது பல் வந்ததும் கிங்காங் ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்புறம் அவன் தன்னோட உலகத்துக்கே திரும்பி போயிடுறான். அங்க போனதும் காற்றுல ஏதோ வித்தியாசமான வாசனை. அந்த வாசனை பின்தொடர்ந்து போகும் கிங்காங் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லாத ஒரு புதிய இடத்துக்கு போய் சேர்றான். அங்க ஒரு சின்ன குரங்கோட அவனுக்கு சந்திப்பு நடக்குது. ரொம்ப நாளா தனிமையில இருந்த கிங்காங்க்கு தன்னோட இனத்தை சேர்ந்த ஒருத்தன் கிடைச்சதால அன்போட கை நீட்டி நாம ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமான்னு நினைக்கிறான். ஆனா அந்த சின்ன குரங்கு திடீர்னு அவனோட கையை கடிச்சிட்டு ஓடி போயிடுது. கிங்காங் அதை பின்தொடர்ந்து போகும்போது ஒரு பெரிய உச்சியில மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் 3 குரங்குகள் சேர்ந்து அவன் மேல தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா கிங்காங் தன்னோட அபாரமான பலத்தால அவங்கள சுலபமா தோற்கடிக்கிறான். கடைசியில அந்த சின்ன குரங்க பிடிச்சிடுறான். அப்போதான் அந்த குரங்கு கிங்காங்க தன்னோட ஊருக்கே கூட்டிட்டு போக வேண்டிய நிலை ஏற்படுது. வழியில ஒரு பெரிய ஏரியை கடக்கும்போது அந்த சின்ன குரங்கு ஏரிக்குள்ள இருக்கிற ஒரு பயங்கரமான ஜலஜீவியால கிங்காங்க்கு கேடு விளைவிக்க ட்ரை பண்றது. ஆனா கிங்காங் ஏற்கனவே ஆபத்தை கணிச்சிடுறான். அந்த மாபெரும் பாம்பை ஒரே அடியில சாய்க்கிறான். அதுக்கப்புறம் தன்னோட உணவையே அந்த சின்ன குரங்கோட பகிர்ந்துக்கிறான். கிங்காங்கோட இந்த இரக்கத்தை பார்த்து அந்த சின்ன குரங்கு அவன் மேல மனம் மாறுது. அவனை தன்னோட குடியிருப்புக்கே கூட்டிட்டு போகுது. அங்க போய் சேரும்போது கிங்காங் பார்க்கிற காட்சி அவனை ஷாக்ல போடுது. அங்க அவன மாதிரியே இருக்கிற நிறைய குரங்குகள் அடிமையாக பிடிச்சு வச்சு பெரிய பெரிய கற்களை தூக்கி கட்டாய வேலை செய்ய வைக்கப்படுறாங்க. இந்த இடத்துல சிகப்பு முடி கொண்ட ஒரு பயங்கரமான வானர ராஜா ஒரு கொடூரமான ஆட்சியாளன் மாதிரி ஆட்சி பண்றான். அந்த வானர ராஜா கிங்காங்கோட புதிய டைட்டேனியம் பல்ல பார்த்து கேலி பண்ணி நேரடியாக போருக்கு சவால் விடுறான். அதுக்கப்புறம் ஆரம்பிக்குது இரண்டு பேருக்குள்ள பயங்கரமான யுத்தம். அந்த வானர ராஜா ரொம்ப வேகமா சுறுசுறுப்பா இருந்தாலும் கிங்காங்கோட பலத்துக்கு முன்னாடி நிலைக்க முடியாம தோத்து போறான். தோல்வி நெருங்கும் நேரத்துல வானர ராஜா தன்னோட கடைசி மிகவும் அபாயகரமான ஆயுதத்தை அழிக்கிறான். ஒரு பயங்கரமான டைட்டன் ஜீலனை. அந்த மிருகத்தின் பனிக்காற்று போன்ற மூச்சு கிங்காங்கோட வலது கையை மோசமா சேதப்படுத்திடுது. அப்படி ஒரு கடினமான நேரத்துல அந்த சின்ன குரங்கு உதவிக்காக முன்னுக்கு வருது. கிங்காங்க அங்கிருந்து தப்பிக்க வச்சிடுது. அவர்கள் பின்னால வானர ராஜாவின் படைகள் வர நேரத்துல அந்த சின்ன குரங்கு முன்னாடியே கிங்காங் அமைத்திருந்த உச்சியை ஆக்டிவேட் பண்றது. அதனால எல்லாரிடமிருந்து தப்பிச்சிடுறாங்க. ஆனா இப்போ மோசமா காயமடைஞ்ச கிங்காங் மறுபடியும் மனிதர்களோட உலகத்துக்கே போய் உதவி கேட்க வேண்டிய